நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு இளநரை பிரச்சனை இருந்ததுங்க. அப்போ சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க. அதில் சொன்ன ஒரு home remedy தான் நான் அப்போ ஃபாலோ பண்ணேன். நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாக செய்யாமல் விட்டுட்டேன். எகெயின் வந்து அங்கங்கே கிரே ஹேர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு, வெந்தயம், அப்புறம் கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து ஓவர் நைட் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோணுங்க. இது கூடவே வந்து செம்பருத்தி பூ, நாட்டு செம்பருத்தி ரெட் கலர் இருக்கும்ல, அதோட பெட்டல்ஸையும் தனியாக எடுத்துகிட்டு அதையும் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுக்கலாம். நரமுடிக்கு மட்டும் இல்லைங்க, முடி நல்லா ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கனாலும் இது யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே சேஞ்சஸ் தெரியுது. இது சோப் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே எடுத்து பார்க்கும்போது நல்லா அந்த பெட்டல்ஸோட கலர்லாம் வந்து தண்ணியில் இறங்கியிருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது கூடவே முக்கியமாக மூணு லீவ்ஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. கை நிறைய கருவேப்பிலை, கொஞ்சமாக மருதாணி, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ இலை, இதெல்லாம் தாங்க போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இலையும் சேர்த்து அரைக்கிறோட இதை ஃபஸ்ட் தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இலையும் போட்டு அரைச்சிக்கிட்டா நல்லா பிளெண்ட் ஆகி வந்துருங்க. அதுக்காக தான் ரொம்ப சிம்பிளான hair pack தாங்க, ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கொஞ்சம் கூட வந்து கத்தாழை போட்டு அரைச்சிக்கலாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும் கத்தாழை போட்டால், அதனால் அதை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஒத்துக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஸ்கேல்பில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிடணுங்க. ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா முடியோட எண்டு வரைக்கும் வந்து தடவணுங்க. நிறைய பேர்த்துக்கு எண்டில் வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்கும்ல, அது கூட இந்த பேஸ்ட்டை வந்து தடவிட்டே இருக்கும்போது நல்லாவே குறையும். ஃபார்ட்டி மினிட்ஸ் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. நான் ஷாம்பு யூஸ் பண்ணி தான் பண்ணேன். நம்ம யூஸ் பண்ணிக்கிற லீவ்ஸ் மட்டும் அங்கங்கே ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஹேர் ட்ரை ஆனதுக்கப்புறம் அதுவுமே விழுந்துடும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.